சட்டமன்ற தேர்தலுக்காக திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் விமர்சித்து வந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அதிமுக விமர்சித்து வருகிறது. தவெக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய விஜய் தனது கூட்டணி நிலைப்பாட்டை வெளிப்படையாக தெரிவித்தார். இது அரசியல் வட்டாரத்தில் கவனம் பெற்றது. அதிமுகவை ஒரு பொருட்டாக நினைக்காத விஜய்க்கு சமீப காலமாக கடுமையான விமர்சனம் முன்வைக்கப்பட்டு வருகிறது. பிரதமர் Modi பங்கேற்ற என்டிஏ கூட்டத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் பேனரில் இல்லாதது குறித்தும் எடப்பாடி பழனிசாமியின் செல்வாக்கு குறித்தும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவத்தில் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக சென்று பார்க்கவில்லை என்றும் கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தின் போது அவர் முதலமைச்சராக இருந்தும் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் செங்கோட்டையன் குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடிகர் விஜய் முதலமைச்சர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அதிமுகவை கடுமையாக விமர்சித்தார். திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையேதான் போட்டி, எங்களை பொறுத்தவரையில் அதிமுக போட்டியில் இல்லை என்று அவர் கூறினார். பிரதமர் Modi பங்கேற்ற என்டிஏ கூட்டத்தில் மேடையில் வைக்கப்பட்ட பேனரில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் படங்கள் இல்லை என்றும் இது அதிமுகவின் நிலைப்பாட்டை காட்டுகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எடப்பாடி பழனிசாமியின் செல்வாக்கு குறித்தும் கேள்வி எழுப்பிய செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி முகத்திற்காக ஓட்டு பெறும் அளவிற்கும் அவருக்கு செல்வாக்கு இருக்கிறதா என்று கேட்டார். நாடாளுமன்றம் தொடங்கி உள்ளாட்சி தேர்தல் வரை எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் வீட்டில் இருப்பவர்கள் விஜய்க்கு தான் வாக்கு எனும் நிலை இன்று இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். தங்கள் சர்வே அடிப்படையில் தவெக நாற்பது சதவீத வாக்குகளை பெறும் என்றும் செங்கோட்டையன் நம்பிக்கை தெரிவித்தார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் சம்பவத்தில் பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட போதும் எடப்பாடி பழனிசாமி ஏன் நேரடியாக சென்று பார்க்கவில்லை என்றும் நூறு நாட்கள் நடந்த போராட்டத்திற்கு எந்த அமைச்சராவது சென்று பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தின் போது காலைதான் தனக்கு சம்பவம் பற்றி தெரியும் என சொன்னவர் அப்போது முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி என்றும் அவர் எப்படி முதலமைச்சர் ஆனார் என்பதும் எப்படி தவழ்ந்து வந்தார் என்பதும் மக்களுக்கு தெரியும் என்றும் செங்கோட்டையன் விமர்சித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் முதலமைச்சர் ஆவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்றும் அவர் உறுதியாக தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.